இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா பார்ட் 2 தான் பார்க்க போகிறோம். வாங்க அப்படியே வீடியோவில் போயிடலாம். படிக்கை ரெடி பண்ணிட்டு இருக்காங்க, பாத்ரூம் கட்டிட்டு இருக்காங்க. பாத்ரூம் மேலே ஒரு செல்ஃபு வரும்ல, அதை ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. படிக்கை கிடைக்காங்க, நடுவு நடுவில் கொஞ்சம் வீடியோ கிடைக்கல. கடைசி வரைக்கும் நாங்கள் வீடியோ போட்டுக்கோ, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு வீடு இருக்குது. சாரி சாரி சாரி, தப்பாக சொல்லிட்டேன். எதுக்கு இருக்குது அப்படியே நான் மொட்டை மாடிக்கு போய் மேலே என்ன இருக்குன்னு சுற்றி பார்க்கலாம். அப்படியே கீழே வரலாம். யோசிச்சு தளம் போட்டுட்டு இருக்காங்க. ஜெல்லி இதுதான் கலக்கி மேலே தளம் போடுறாங்க. ஜெல்லி கலக்கிற வண்டி வந்து கலக்கி கொடுத்துச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக ஜெல்லி வண்டி வந்து லிஃப்ட் மாதிரி மேலே வந்தது. அதை இருந்தாங்க, கீழே கொட்டிட்டாங்க. கொட்டின ஜெல்லியை மேசி வந்து லெவல் பண்ணாங்க. அங்கே போய் யாருன்னு பார்த்தீங்கன்னா நான் தான். எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. இப்போ அப்படியே மாடி வந்தீங்கன்னா ஃபுல்லாக தண்ணி ஊற்றி வச்சிருக்கோம். வாங்க அப்படியே பார்க்கலாம்.
தெரியலம்மா. அப்பா அது கேக்கு எதுக்கு நிறைய தண்ணி வாத்து?
அப்படியே மெதுவாக பார்த்தா பயமாக தான் இருக்கு.
அதான் ஒட்டு முடியுமா?
ஆனால் பின்னாடி காம்பவுண்டு சுற்றி கொம்பு வச்சுருக்காங்க. அப்போ தானே அது நிற்கும். இப்போ என்ன பண்ணுறாங்க, கொம்பு வச்செல்லாம் அதையும் எடுத்துட்டு இருக்காங்க. எதுக்கு வச்சாங்க, எதுக்கு எடுத்தாங்கன்னே தெரியல. இதான் வாச காலு. இதான் ஐயா கும்பிட்டாங்க. இங்கே தான் இங்கே ஜன்னல் கட்டியிருக்காங்க. அங்கே நான் தான் வரேன், நான் தான் வரேன். அப்புறம் நான் திரும்பி ஓடி போயிட்டேன். வாங்க அப்படியே வீட்டுக்குள்ளே போகலாம். அது ஒரு ரூமு, அது வந்து கிச்சனு, பின் வாசல். அப்படியே பாருங்க. இது வந்து மாடியில் பார்க்கலாம். நான் அங்கங்கே ஒரு வீடு சொன்னல, அப்படியே பார்த்துட்டு வாங்களேன். இது வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடு, அடுத்து பேக் சைடு. இதுதான் பேக் சைடு ஃப்ரெண்ட்ஸ். அங்கே வந்து ரைட் ஃபர். அது நான் தான். மண்ணு தான் பறிச்சு கொடுக்கறதுக்காக தண்ணி எங்கள் அம்மா தெளிக்க போயிட்டாங்க.
அம்மா கத்தே
நான் நல்லா சேட்டை பண்ணுவேன். அக்கா விளையாட்டு காமிச்சிருந்தா நானும் விளையாண்டுருந்தேன்.
சத்தம்.
நான் பண்ணுற சேட்டை நீங்கள் கொஞ்ச நேரம் பாருங்கள்.
எங்கள் தாத்தா கடை கடைன்னு தண்ணி எடுக்க வராங்க.
நாங்கள் வீடு நாங்கள் லாக்கே இல்லையே.
ஏன் பண்ணுறேன் பார்த்தா சிரிப்பு தான் வந்து கேளுங்க நான் பண்ணுறத.
கீழே போ, கீழே போ.
பண்ண சேட்டையை பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா எங்கள் தாத்தா வேலை செஞ்சுருப்பாங்க. எங்கள் அக்காவும் நாங்கள் தான் சும்மா வீடியோ எடுத்து விளையாண்டுட்டு இருப்போம். அங்கே நான் தான் விளையாண்டுட்டு இருக்கேன். என்ன விளையாடலன்னு எனக்கே தெரில. மண்ணை தான் தூக்கி போய் கஷ்டப்பட்டு அவங்க தண்ணி தான் தெளித்து வச்சாங்க, பறக்க கூடாங்க. நான் மண்ணை பறக்க விட்டுட்டு இருக்கேன். எனக்கு போர் வச்சிருந்தேன். சாயந்தரம் ஆயிடுச்சு. அதுக்குள்ளே செஞ்சவங்க கிளம்பு நேரம் வந்துச்சு, அவங்களும் கிளம்பிட்டாங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பாப்பா அழுத்தி விடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ வரும். பாய் பாய்.